Astro Prasad viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கடகராசிக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கடகராசிக்காரர்கள் அனைவரும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்துலேருந்தோ பிரச்சனைகள்லேருந்தோ எப்படி வராமல் பாதுகாத்துக்கிறதுன்றது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். முதல்ல வந்து இந்த வருஷம் வந்து கடகராசிக்காரர்களுக்கு வருடாந்திர கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து மாத கிரகங்கள் எல்லாமே வந்து மாதா மாதம் மாறக்கூடியவை. அது வந்து பெரிய இம்பேக்ட் வந்து பண்ணாது. அந்தந்த மாதத்துக்கு அந்தந்த மாத பலன்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த நாலு கிரகமும் வந்து மாதம் மாதம் மாறக்கூடியது. இல்லைன்னா ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை மாறக்கூடியதாக இருக்கும். அதை விட்டுட்டு சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை நாளைக்கு ஒரு முறை மாறும் அப்படின்றதுனால அதையும் விடுங்க. அடுத்து வருட வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள் ஆகிய ராகு, கேது, குரு மற்றும் சனி இந்த நாலு கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்றது நடக்கும். சரிங்களா? ஸோ அந்த வகையில் வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. குரு பகவான் வந்து பத்தாம் இடத்துலேருந்து மே ஒன்றாம் தேதி பதினொன்றாம் இடத்துக்கு மாறுவார். அதாவது லாபஸ்தானத்துக்கு மாறுவார். இப்போ இருக்கிற அம் பத்தாம் இடத்து குருவை விட லாபஸ்தானத்துக்கு மாறுற குரு வந்து உங்களுக்கு சாதகமான குரு தான். அடுத்தபடியாக வந்து அதாவது குரு பதினொன்றாம் இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பணத்தை சேமிக்கும் அப்படின்றது அர்த்தம். ஓகேங்களா? பணம் வரும் அப்படின்றது அர்த்தம். பண வரவில் பஞ்சம் இருக்காது அப்படின்றது அர்த்தம். இதுதான் பதினொன்றாம் இடத்து குரு வந்து உங்களுக்கு வேலை செய்யும். மே ஒன்றாம் தேதியிலேருந்து அது நடக்கும். அடுத்தபடியாக வந்து ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதாவது மூன்றாம் இடத்துல கேது பகவானும் ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் சம்பந்தமாக யாராவது ட்ரை பண்ணுறீங்க கடகராசிக்காரங்க அப்படின்னா உடனடியாக அது கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிச்சயமாக வெளிநாடு போக முடியும். வெளிநாட்டில் ஆல்ரெடி இருக்கிறீங்க, பிஆர் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து வெளிநாடு போயிட்டு அங்கேயே சிட்டி சிட்டிசன்ஷிப் வாங்குற மாதிரியான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது முக்கியமாக இந்த வருஷம் வந்து நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்க, எந்த கடகராசிக்காரர்கள்லாம் வெளிநாடு போயிட்டீங்களோ அவங்களாம் தப்பிச்சிங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடகராசியை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா என்ன தான் வந்து ராகுக்கு எது சாதகமாக இருக்குது, குரு சாதகமாக இருக்குது அப்படின்னாலும் சனி பகவான் வந்து முழுசாக நெகட்டிவில் இருக்கிறார். ஓகேங்களா? அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துல அஷ்டமத்து சனியாக வந்து இருக்கிறது அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் என்ன தான் வந்து மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும், குரு சாதகமாக இருந்தாலும், ராகு கேது சாதகமாக இருந்தாலும், உங்களுக்கு வந்து சனி பகவான் ஒன்று ஒருத்தர் சாதகமாக இல்லை, அஷ்டமாதிபதி அஷ்டம ஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறார் அப்படின்னும்போது கண்டிப்பாக வந்து சறுக்கல்கள் சறுக்கல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். பண ஏமாற்றம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது யார்கிட்டயாவது நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறது தான் முதல் வேலையே. யாரை நம்பி பணம், சொந்தக்காரங்களை நம்பி பணம் கொடுத்தாலும் சரி, இல்லைனா வந்து வேலைக்காக பணம் கட்டினாலும் சரி, எப்படி பார்த்தாலும் பணத்தை நம்பி கொடுக்குறது அப்படின்றது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. பண விஷ ஹேண்ட்லிங், அதாவது மணி ஹேண்ட்லிங்கில் ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அடுத்தபடியாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் பெருசாக ஏதாவது வரத்துக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஏதாவது ஒன்று தான் கை வைக்கும். அதை விட முக்கியமாக கடன் எக்காரணம் கொண்டு வாங்காதீங்க. இப்போல்லாம் நீங்கள் கடன் வாங்குனீங்க அப்படின்னா அடுத்து மூணு வருஷத்துக்கு நீங்கள் கடன்லேருந்து வெளியில் வரவே முடியாது. சரிங்களா? அந்தளவுக்கு வந்து சிக்கிப்பீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அடுத்தபடியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பிஸ்னஸ் பண்ணலாமா சார், தொழில் தொடங்கலாமா சார் அப்படின்னு வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக தொடங்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எண்டுலேயும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் சரி, கடகராசிக்காரர்கள் அதில் நீங்கள் வந்து புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூசம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஆயில்யம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் புதிதாக தொழில் தொடங்குவது கூடாது. அதே மாதிரி ஆல்ரெடி நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னாலும் அதை வந்து கண்டினியூ பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. நான் புதுசாக அதில் வந்து சீர்திருத்தங்களை கொண்டு வரேன், புதுசாக நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அதில் அப்படின்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆல்ரெடி என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதையே கண்டினியூ பண்ணலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் புதுசாக நான் பண்ணுறேன்னு ஏதோ ஒரு பண்ண போய் தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதே மாதிரி புதுசாக வர நப நபர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய புது நபர்கள், அறிமுகமாகக்கூடிய புது நபர்களால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளே வரும். அப்படின்றதுனால புதுசாக வர யாரையுமே நம்பாதீங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கும்பராசிக்காரங்க, ஓகேங்களா, கும்பராசிக்காரங்க யாராவது தான் வந்து உங்களுக்கு வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. என்ன மாதிரி தொந்தரவு பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய எதிராளி வந்து கும்பராசியாக இருப்பார். ஓகேங்களா? அடுத்தபடியாக வந்து நீங்கள் ஒரு காதல் பண்ணுறீங்க, விரும்புகிறீங்க, ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ விரும்புகிறீங்க அப்படின்னாலும் அவரும் வந்து கும்பராசியாக இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னாவே ரொம்ப ஜாக்கிரதையாக இப்போவே எஸ்கேப் ஆகிடுங்க. சரிங்களா? கும்பராசிக்காரர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த மாதிரி தான் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணுவார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் சறுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட எந்திரிக்க முடியாது. அதோட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டில் தான் நீங்கள் எந்திரிப்பீங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருங்க. தாய் தந்தை உடல்நிலையிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்கறை செலுத்தணும் கண்டிப்பாக. அதுவும் அதுலேயும் அவங்க கும்பராசியாக இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து பார்த்துக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது கூட ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க.
அதே மாதிரி இப்போ நீங்கள் ஏதாவது இப்போ வீட்டில் மொத்தமாக பூட்டிட்டு மொத்தமாக வெளியில் கிளம்புறீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே திருட பயம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக உஷாராக இருங்க. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கிறவங்களுக்கு தான் பொதுவாக வந்து கடுமையான பிரச்சனைகள் இருக்கும். யாரும் பார்க்காத பிரச்சனைகள்லாம் வந்து பார்க்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்ன சார் நீங்கள் இப்போ எப்போ பாரு நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து நெகட்டிவாக பேசணுன்றது அது மைண்ட் செட் கிடையாது. இப்போ அந்த பக்கம் பள்ளம் இருக்குதுன்னா அந்த பக்கம் பள்ளம் இருக்குது போகாத, இப்படி போனால் இப்படி திரும்பி போயிடுவீங்க இல்லையா, வேறு பக்கமாக போயிடுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த வீடியோவில் வந்து இவ்வளவும் பேசுகிறேன். சரிங்களா? இப்போ கொஞ்சம் நெகட்டிவாக தான் தெரியும், ஆனால் வந்து அப்போயே சொன்னாரே அவர் நம்ம கேட்கலையான்றது உங்களுக்கு ஃப்யூச்சரில் தான் வந்து புரியும். ஸோ முதல்ல அந்த மாதிரி போகாமல் முதல்ல வந்து சிந்தித்து செயலாற்றுங்கள், அதுதான். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கடகராசிக்காரங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கல்யாணம் பண்ணாதீங்க. சரிங்களா? இருபத்தி நாலில் அதாவது இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இந்த ரெண்டு வருஷமுமே வந்து கடகராசிக்காரங்க வந்து கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அது அது அதாவது மெயினாக வந்து இருபத்தி ரெண்டு வயசில் இருக்கிறவங்க சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ நான் இப்போ உங்களுக்கு இரு இருக்கிறதே இருபத்தெட்டு வயசு இருபத்தேழு வயசுன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு கல்யாணம் பண்ணாதன்னா உங்களால் பண்ணாமல் இருக்க முடியாது. சரிங்களா? அதுவும் எனக்கு புரியுது. அதுலேயும் வந்து கல்யாணம் பண்ணாலுமே நீங்கள் தனுசு கும்பம் இந்த ரெண்டு ராசியை வந்து கல்யாணம் பண்ணாதீங்க. எப்போவுமே கடகத்துக்கு தனுசு கும்பம் வந்து எப்போவுமே ஆகாது. சேம் ராசி கடகமும் ஆகாது. தனுசு கும்பம் கடகம் இந்த மூணு ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ராசியில் கல்யாணம் பண்ணுங்கள். மேக்ஸிமம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏஜ் வந்து ஆகலை, ரொம்ப சின்ன வயசு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வருஷம் கிடையாது. ஏன்னா கரெக்டான வரன் வந்து அமையாது இந்த வருஷம். சரிங்களா? ஸோ உங்கள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்லபடியாக நீங்கள் இருக்கணும். குறைவான பிரச்சனை வரும். சில பேர் வந்து சொல்லுவாங்க, லாபஸ்தானத்தில் குரு இருக்குது, நீங்கள் தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம், ஆரம்பிக்கலாம்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் வந்து ஆரம்பிச்சிங்கன்னா சரி வராது. ஏன்னா சனி சாதகமாக இல்லைன்னா உங்களுக்கு பெருசாக லக்குன்றது அடிக்காது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. ஆல்ரெடி இருக்கிற பிஸ்னஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் கல்யாணத்தை தவிருங்க. வேறு வழி இல்லை, ஏஜ் ஆக போகுது அப்படின்னா மட்டும் பண்ணுங்கள். சொந்தக்காரங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க அப்படின்லாம் வந்து கல்யாணம் பண்ணாதீங்க. அதேமாரி பண்ணுற சுச்சுவேஷன் வந்தால் கூட தனுசு ராசி, கும்பராசி, கடகராசி இந்த மூணு ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற ராசிகளில் பாருங்கள், நல்லாயிருக்கும். மேன்மேலும் உங்களுக்கு தொந்தரவு எல்லாம் குறைஞ்சி நல்லது நடக்க அதிகமாக நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து பழனி முருக தரிசனத்தை நிறைய பண்ணுங்கள். முருக வழிபாட்டை அதிகப்படுத்துங்க. இந்த வருஷம் வந்து ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக தான் உங்களுக்கு இருக்கும். வாழ்த்துக்கள்.